இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய, அதாவது அவங்களுடைய பேஜ் வந்தது. அதாவது வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயாவுடைய ஃபோட்டோ இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதில் வந்து கண்டா வர சொல்லுங்கள் அந்த பாட்டை போட்டிருந்தோன்னே எனக்கு அவருக்கு வந்து ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் கமெண்ட் அடிக்கிறதுக்கு வந்து அந்த ஐடி தேடி அந்த ஃபோட்டோ எடுத்துருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி பதிமூணு கமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா டிவிகே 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 டிவிகேன்னு போட்டு இந்த விஜய் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கூச்சி கிடக்குறாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் அவரோட ஐடியிலே போய் அவங்களுடைய போஸ்டரில் போய்ட்டு நம்ம ஆளுங்க, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தீங்கன்னா போய் டிவிகே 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 டிவிகேன்னு அதுவும் இல்லாமல் திட்டி வேறு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படிலாம் இவங்களுக்கு இந்த தைரியம் வருதுன்றது எனக்கு கொஞ்சம் கூட தெரில. அசால்ட்டாக அடிச்சுட்டு வராங்க. எனக்கு இதெல்லாம் ஒரு கமெண்ட்டை போ எதிர்த்து கமெண்ட்டு போகிறதுக்கே எனக்கு பயம். ஆனால் இவங்க எப்படிலாம் இந்த மாதிரி வந்து அந்த யானை அந்த ஃபுல் பாருங்கள், அந்த கொடி பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக டிவிகே ஃப்ளாக் தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு. அவரோட ஐடியிலே போய் அடிக்கிறீங்க. இருந்தாலும் அது கொஞ்சம் ஓவர் தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.